எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா Mahindra 475DI Bhoomiputra மாடலுங்க. வாங்க இந்த டிராக்டரோட முழுமையான விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். இந்த Mahindra 475DI Bhoomiputra அந்த டிராக்டரோட டீட்டெயில்ஸ் பார்க்க பொறுத்த முடி நம்ம சேனல் வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் டபுள் கிளிக் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நம்ம டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த Mahindra 475DI Bhoomiputra அந்த டிராக்டரோட மேனுஃபேக்சர் இயர் உங்களுக்கு 2018 மாடலுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. டிராக்டரோட ஹெச்பி உங்களுக்கு 42 ஹெச்பி கேட்டகிறீங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு 2019 ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. வண்டியோட ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மல் சரிங்க. Clutch single clutch, brake oil பிரேக்கோட வருதுங்க. வண்டியோட ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. ரெடி காசு வண்டிங்க. வண்டி உங்களுக்கு நல்ல தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. இன்ஜினு, கிரவுண்டு, கீர் பாக்ஸு எல்லாம் தெளிவாக சுத்தமாக இருக்குங்க. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கு, ஊக்குப்பட்டு, டாப்பு, பம்பர் அனைத்தும் அவைலபிளாக இருக்குங்க. வண்டியோட டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயருங்க. ஃப்ரண்ட் டயர் ஒரு 90 பைசா கண்டிஷன் இருக்குங்க. பேக் டயரும் உங்களுக்கு ஒரு 80லேருந்து 90 பைசா கண்டிஷன் இருக்குங்க. வண்டி நம்மளுக்கு தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. மேலும் நம்ம சேனலில் இதே போல் உங்களுடைய டிராக்டர்கள் விவசாய உரங்களை சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலோட கான்டாக்ட் நம்பர் சேனலோட அபார்ட் பேஜில் கொடுத்துருங்க. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி உங்களோட டிராக்டர் ஃபோட்டோஸை தெளிவாக சென்ட் பண்ணிங்கன்னா உங்களோட டிராக்டரையும் இதே மாதிரி உடனடியாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீம் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்பாக இருங்க. இந்த Mahindra 475DI இருக்கின்ற லொக்கேஷன் திருவாரூர் மாவட்டத்தில் இருங்க. கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா 4,10,000 சொல்லாருங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பர் வீடியோ டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் வீடியோ லாஸ்ட்லேயும் கொடுத்துட்டு அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் வந்து வண்டி மட்டும் புக்கை தரவா செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க.